ஹலோ டியர் ஃப்ரெண்ட்ஸ், அதாவது rohufishcurry, அதாவது வந்து பார்த்திங்கன்னா கண்ணாடி கெண்டை meen kulumbu, புளி சேர்க்காத meen kulumbu. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நான் 4 பெரிய தக்காளி நல்ல தண்ணியில் ஒரு 10 நிமிஷம் வேக விட்டு எடுத்துருக்கேன். ஒரு 15 முந்திரி நல்ல தண்ணியில் 15 நிமிஷம் ஊற விட்டு வச்சுருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து ஒரு மீன் சட்டி மீன் செய்கிற பாத்திரத்தில் எடுத்துகிட்டு நல்லா ஒரு லேயருக்கு எண்ணெய் விட்டுட்டு 4 பெரிய வெங்காயம் ஸ்லைஸ்டாக வெட்டி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா ஃப்ரைட் ஆனியன்ஸ் மாதிரி செஞ்சு எடுத்துக்கணும். ஓரளவு கோல்டன் கலருக்கு வந்தால் போதும், ரொம்ப வந்து கருகணும்னு அவசியம் இல்லை. ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம டொமேட்டோ வந்து ஆற வச்சுருந்தோம் இல்லையா, அது தோலும் காம்பும் நீக்கிட்டு மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்திங்கன்னா பியூரி ரெடி ஆகிடும். அதே மாதிரி நம்ம கேஷ்யூஸ் ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ அது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே தேங்காய் பால் கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கப் இருந்தால் போதும். இப்போ அதே பாத்திரத்தில் நான் ஒரு 6-7 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் விட்ட பிறகு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, ஒரு கைப்பிடி கருவேப்பிலை முதல்ல போட்டுட்டு பொரிய விட்டுட்டு நம்ம ஃப்ரைட் ஆனியன் பேஸ்ட்டு சேர்த்துடணும். ஃப்ரைட் ஆனியன் பேஸ்ட்டு சேர்த்த பிறகு அதுவும் ஒரு 2 நிமிஷம் விட்ட பிறகு நம்ம டொமேட்டோ பியூரி சேர்த்துக்கணும். டொமேட்டோ பியூரி நல்லா ஒரு 5 நிமிஷம் ஓப்பன் குக்கிங்கில் விட்டுட்டு அதுக்கப்புறம் மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் விட்டுருங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். எண்ணெய் பிரிஞ்சு கொதி வந்து அது நல்லா வெந்து இருக்கணும். இந்த பக்குவம் செய்கிறதுல தாங்க மீன் குழம்போட டேஸ்ட்டே இருக்குது. ஸோ இது கரெக்டாக பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் மசாலா பொருட்கள் எல்லாம் சேர்க்கலாம். 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 2 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், அதுக்கப்புறம் 2 டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு 2.5 டீஸ்பூன் உப்பு. இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு மறுபடியும் மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் விட்டுருக்கேன். திரும்பவும் அந்த மசாலா வந்து நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து நான் 1 டீஸ்பூன் கரம் மசாலாவும் 1/2 டீஸ்பூன் உப்பும் சேர்த்து மறுபடியும் மசாலா கலந்து மறுபடியும் நான் மூடி போட்டு மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் விட்டுருக்கேன். இந்த மசாலா நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம இந்த பக்குவம் வந்து கரெக்டாக செய்யணுங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து நான் ஒரு 4 கப்பு தண்ணி விட்டுருக்கேன். தண்ணி விட்டு நல்லா தண்ணி வந்து கொதி வரணும். தண்ணி விட்டு கலந்து விட்டுட்டு நல்லா கொதி வரணும். meen kulumbu டேஸ்ட்டு வந்த பிறகு நம்ம மீனை போட்டுட்டு ஒரு 12 நிமிஷம் மூடி வச்சு மூடி போட்டு வேக விட்டுக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து 1 கப்பு 1.5 கப்பு தேங்காய் பால், நம்ம அரைச்ச முந்திரி பேஸ்ட் அதையும் சேர்த்துட்டு நம்ம லோ ஃப்ளேமில் மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் விட்டிங்கனாலே மீனும் வெந்துடும், குழம்பும் ரெடி ஆகிடும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான மீன் குழம்புங்க. இது பர்டிகுலராக இந்த கண்ணாடி கெண்டை, அதாவது ரோஹு ஃபிஷ்ஷில் செய்கிற ஒரு meen kulumbu. இது வந்து நார்த் இந்தியன்ஸும் இது வந்து ரொம்ப ஸ்பெஷலாக செய்வாங்க. பட் இது வந்து கம்ப்ளீட்டாக நார்த் இந்தியன்ஸும் இல்லை, சவுத் இந்தியன்ஸும் சில பகுதியில் வந்து இது வந்து இது மாதிரி செய்வாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது பண்ணும்போது நல்லா எண்ணெய் பிரியிற மாதிரி ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் நீங்கள் பண்ணி எடுக்கணும். அதுதான் மெயின் திங். அதை மாதிரி செஞ்சு எடுத்திங்கன்னா சூப்பராக நம்மளோட meen kulumbu ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லாவே வந்துடுச்சு பாருங்கள். டேஸ்ட்டும் அருமையாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends.